Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, போன ஜூலை மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒன்று டு இருபத்தி ஏழு நம்ம ஸ்விக்கியில் எவ்வளவு earnings பண்ணோம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ போன வாரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வீடியோக்கள் நம்மளுடைய யூடியூப் சேனலை வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க அந்த நிறைய வீடியோக்களையுமே வந்து பார்த்துட்டு வந்துருங்க, சரிங்களா? ஸோ ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தரக்கூடியதாக தான் இருக்கும். மட்டும் இல்லாமல் ஒரு சில டிப்ஸையும் நான் வந்து சொல்கிறேன், சரிங்களா? நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், போன வாரம் நம்ம எவ்வளோ earnings பார்த்தோம் அப்படின்றத சொல்கிறதுக்கு முன்னாடி இங்கெல்லாம் வந்து ஆர்டர் ஒரு சில கடையில் வந்து எடுத்திருப்போம் பார்த்தீங்களா? ஸோ அதை பற்றி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனாக வந்து இந்த வீடியோலேயே சொல்லிடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே தெரியும் இந்த மந்த் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆடி பெருக்கு நடந்துட்டு இருக்கு. ஸோ நேற்றே நம்ம வீடியோ வந்து அப்லோட் பண்ணிடலாம், இந்த மாதிரி வந்து ஆர்டர் கொஞ்சம் கம்மியாக வருது அப்படின்ட்டு. ஸோ என்ன ரீசன் அப்படின்ட்டு எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு சில ஃபங்க்ஷன்ஸ்லாம் வந்திருக்கும். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நான்வெஜ் ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு போன வாரம் வீக்லி earnings கொஞ்சம் கம்மியாக வந்தது. வாரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஃபைவ் டேஸ் மட்டும்தான் ஒர்க் பார்த்தேங்க. ஸோ நான் காட்டக்கூடிய earnings வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு நாளோட இதுதான், சரிங்களா? இப்படி earnings கிடைச்சது அப்படின்னா நிறைய ஹாட்ஸ்பாட் ஏரியாஸில் தான் நான் வந்து அசம்பிளி ஆனேன், சரிங்களா? ஸோ மார்னிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு எட்டு மணிக்கெலாம் லாகின் பண்ணிட்டேன். அதாவது அந்த அஞ்சு நாளுக்கான டைம் மட்டும் தான் நான் சொல்கிறேன். ஸோ மார்னிங் எட்டு மணிக்கெலாம் லாகின் பண்ணிட்டேன். ஒரு அஞ்சு மணி வரைக்கும் டியூட்டி பார்ப்பேன். அதுக்கப்புறம் ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்பவும் ஒரு ஏழு மணி டு பதினோரு மணி வரையும் நான் வந்து லாகின் பண்ணி ஒர்க் பார்க்க ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஸோ மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் எனக்கு ஒரு மினிமம் ஒரு பதினஞ்சு பதினேழு ஆர்டர் கூட கிடைக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் கேரண்டி பேஸில் தான் நான் வந்து ஓட்டிகிட்டு இருக்கேன். சேனல் வாட்ச் பண்ணுற நிறைய நண்பர்களுக்கு வந்து தெரியும். ஸோ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் கேரண்டி தான் வந்து ஓட்டிகிட்டு இருக்கேன், சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி இன்சென்டிவ்க்கு ஓட்டிகிட்டு இருப்பீங்க. அப்படி நீங்கள் டெய்லி இன்சென்டிவ்க்கு ஓட்டிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நானுமே வந்து தெரிஞ்சுக்கிறேன், சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டர் வரல, என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய ஹாட்ஸ்பாட் இருக்கக்கூடிய ஏரியாஸில் போய் மூவ் பண்ணுங்கள். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் வந்து கிடைக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய லாகின் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக அது அசைன் ஆகிட்டே இருக்கும். ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்நாக்ஸ்லாம் ஓட்டுங்க. ஸோ நான் ஒரு சில வீடியோக்களில் வந்து சொல்லியிருப்பேன், ஸ்நாக்ஸ்லாம் வந்து ஓட்டினீங்கன்னா உங்களுக்கு ஆர்டர் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. இல்லை நான் வந்து ஏர்னிங்ஸ் பேஸ் ஓட்டுறேன் அப்படின்னாலும் நீங்கள் ஏர்னிங்ஸ் பேஸ் ஓட்டினீங்கன்னா அதுவுமே உங்களுக்கு ஏர்னிங்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான நிறைய வாய்ப்பு தான், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம போன வாரம் ஜூலை மந்த்து இருபத்தி ஒன்று டு இருபத்தி ஏழு வாரத்தில் எவ்வளவு earnings பண்ணோம் அப்படின்றத ப்ரூஃபோட உங்களுக்கு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், போன வாரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டோட்டலாக நாற்பத்தி ஆறு மணி நேரம் ஒர்க் பார்த்துருக்கோம், சரிங்களா? ஸோ நாற்பத்தி ஆறு மணி நேரம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா போன வாரத்துடைய அந்த அஞ்சு நாள் தான், சரிங்களா? அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு ரூபா நான் வந்து earnings பண்ணியிருக்கேன் நாற்பத்தி ஆறு மணி நேரம் இருபத்தஞ்சு நிமிஷத்துக்கு, சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஆர்டர் earnings வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தெட்டு ரூபாய். இன்சென்டிவ் மட்டுமே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி இருபது ரூபா. என்னடா உனக்கு மட்டும் ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாலாம் கேட்குறீங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு டெய்லி இன்சென்டிவாக இருக்குது, வீக்லி இன்சென்டிவ் இருக்குது. ஸோ நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் ஸ்லாபுக்கு மட்டும்தான், சரிங்களா? ஸோ மற்ற மாவட்டத்தை வந்து எம்ஜி இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல.
பட் கோயம்புத்தூரில் ஒரு சிலருக்கு மினிமம் கேரண்டி வந்து இருக்குது. ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து வீக்லி இன்சென்டிவும் டெய்லி இன்சென்டிவும் கால்குலேட் ஆகி டோட்டலாக காமிப்பாங்க, சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் டிப்ஸு இருபது ரூபா. அடுத்தது போனஸ், அந்த ரெயின் சர்ஜு, மேக்ஸ் போனஸ் இதெல்லாம் சேர்த்து ஒரு இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா. அட்ஜஸ்ட்மெண்ட்டில் வந்து நூற்றி பன்னெண்டு ரூபா இருக்குது. ஸோ அது என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஒரு ஷிஃப்ட்டை புக் பண்ணிவிட்டு இந்த ஷிஃப்ட்டை வந்து ஒன்று ஓட்டாமல் விட்டுருப்போம், இல்லைன்னா வந்து இன்கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். ஸோ அதுக்கெல்லாம் சேர்த்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூற்றி பன்னெண்டு ரூபா வந்து பெனால்ட்டி போட்டிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டோட்டல் ஏர்னிங்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு ரூபா. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எலக்ட்ரிக் வெஹிக்கிள் தான் ஓட்டுறோம். ஸோ பெரும்பாலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியே சார்ஜிங் ஸ்டேஷனில் போடக்கூடிய இந்த அமௌண்ட்டை மட்டும் தான் செலவாகும். அதுக்கப்புறமேட்டு வீட்டில் போடக்கூடிய சார்ஜ் மட்டும் தான் நம்மளுக்கு செலவாகும். அது போக நம்மளுக்கு சாப்பாடு செலவு இருக்குது, அப்புறம் இந்த டீ செலவு, இந்த மாதிரி எதுவும் செலவுகள்லாம் இருக்குது. ஸோ அது எல்லாத்தையும் டோட்டலாக கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா அதில் ஒரு எட்நூறுரூவா வந்து எனக்கு செலவாயிருக்கும். ஸோ இதுதாங்க போன வாரம் நம்ம வந்து எவ்வளோ ஏர்னிங்ஸ் பண்ணோம் அப்படின்றதுக்கான வீடியோ. ப்ரூஃபுமே நான் உங்ககிட்ட காட்டிட்டேன். ஏன்னா ஒரு சிலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோ நீங்கள் வந்து ப்ரூஃபே அட்டாச் பண்ண மாட்டேன்னு சொல்லுங்கள். நம்மக்கூடிய எல்லா வீடியோக்குள்ளேயுமே ப்ரூஃப் இல்லாமல் நான் வந்து வீடியோ போடவே மாட்டேன். ஸோ அது எல்லாமே நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணுற நண்பர்களுக்கு தெரியும், சரிங்களா? இதே போலவே நீங்களும் உங்களுடைய மாவட்டத்தில் எவ்வளவு எர்னிங்ஸ் பண்ணீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, நானுமே தெரிஞ்சுக்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், நான் நிறைய நண்பர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோ என் கமெண்ட்டுக்கு வந்து நீங்கள் ரிப்ளை பண்ணவே மாட்டேன்றீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலில் இருக்கக்கூடிய மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம லைவ் வரும்போதும் நீங்கள் பண்ணக்கூடிய கமெண்ட்டும் எனக்கு கொஞ்சம் ஹைலைட்ஸில் காமிக்கும், சரிங்களா? ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போன வாரம் நம்ம பார்த்துருக்கக்கூடிய ஏர்னிங்ஸு. இந்த வாரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டர் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்குங்க. ஸோ ஸ்டார்டிங்லேருந்தே நம்ம ஆர்டர் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாலே ஒரு நல்ல அமௌண்ட்டை வந்து இந்த வாரம் ஏர்னிங்ஸ் பண்ணலாம், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ நான் வந்து முடிச்சுக்கிறேன். அடுத்த வாரம் எவ்வளோ ஏர்னிங்ஸ் பண்ணோம் அப்படின்றத அடுத்த வாரம் அடுத்த வாரம் வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பர் இன்ஃபர்மேஷன் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.